டேய் சரவணா, சரவணா, நீ இங்கேயா இருக்க?
ஏண்டா
ஆசா உன் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. உங்க அப்பா வேற உன்னை எங்க இல்லாம தேடிட்டு இருக்காங்க.
ஐயோ,
நீ அவங்க கிட்ட மாட்டின தீந்த உன்னை தேட சொல்லி ஆள் அனுப்பியிருக்காங்க.
அப்படியா? இப்ப என்னடா செய்யறது?
எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுக்கோ, இல்ல பின்னப்படுவாங்க.
சரி, நீ என்ன பார்த்தானே யார்கிட்டயும் சொல்லாத. முருகா முருகா முருகா, என்னை காப்பாத்துப்பா. உன் காலடியில நான் ஒளிஞ்சுக்கிறேன், என்னை காமிச்சு கொடுக்காதப்பா.
இந்த வாரு சதாசிவம், உன் பையன் ரொம்ப விளையாடுறான், படிப்புல கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. ஒழுங்கா படிக்கிறதா இருந்தா பாடசாலைக்கு அனுப்பு, இல்ல வீட்டுல வச்சு செல்லம் கொடு. ஒரு நாள் வந்தா 10 நாள் வர்றதே கிடையாது. நாக்கள் தர்பை போட்டு பூசினாலும் படிப்பே வரல.
படிக்க வந்த புள்ள வீடு திரும்பல நான் கடன் துடிக்கிறையா?
அவன் படிக்கவே வரல, நான் துடிக்கிறேன். மத்தியானம் பாடசாலைக்கே வரல.
பாடசாலைக்கே வரலையா? என்னையா சொல்றீங்க? எங்க போனா என் மகன்? ஐயா முருகா, விராலிமலை முருகா, தவம் கடந்து பெற்ற ஒரே பிள்ளைய காணம்பா. என் பிள்ளைய உயிரோட உருவோட என்கிட்ட திருப்பி கொடுத்துறியா முருகா? உன்னை கதறி கதறி கெஞ்சி கேட்டுக்கிற முருகா, உன்னை நம்பி நிக்கிற என் நெஞ்சுக்கு ஆறுதல் கொடுத்துரு முருகா. என் புள்ள சரவணனை என்கிட்ட திருப்பி கொடுத்துறியா? பார்வதி, குளங்குட்டை ஒரு இடம் விடாம அவனை தேடி பார்த்தாச்சு. ஊரு பூரா சல்லடை போட்டு சலிச்சு பார்த்தாச்சு. அவன் எங்க போனான்னே தெரியல. murugan தான் அவனை காப்பாத்தணும். முருகா.
அம்மா,
சரவணா, சரவணா, எங்கடா போயிருந்த?
சரவணா, சரவணா, என் கண்ணே எங்கடா கண்ணு போனே?
அருணகிரி மண்டபத்துல உட்காந்து மயில வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே தூங்கிட்டேன்.
அப்புறம்
கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரே இருட்டு, அஞ்ஞான இருள். என்ன செய்யறதுன்னே புரியல. கவலையா இருந்தது. பொழுது விடிஞ்சதும் இறங்கி வந்துட்டேன்.
அந்த murugan தான் என் வயிற்றுல பால வாத்தான்.
சரவணா, நீ படிக்காட்டி பரவாயில்ல, அம்மா அப்பாவுக்கு அடங்குன பிள்ளைய வீட்டோட இருப்பா, அது போதும்.
அம்மா அப்பா கடங்காம ஊரு சுத்துற பிள்ளைன்னு எனக்கு ஒரு கெட்ட பேர் உண்டு, அது எனக்கும் தெரியும். ஆனா கண்ணீருக்கு கட்டுப்படுவேன், அன்புக்கு அடங்குவேன். இருங்க
பார்வதி, ஆச்சரியத்தை பாத்தியா? murugan சந்நிதியில ஒரு ராத்திரி படுத்ததுல நம்ம பிள்ளைக்கு நல்ல புத்தி வந்துருச்சு.
ஆமாங்க, விவரம் தெரிஞ்ச நாளா ஆண்டவனுக்கு மாலை தொடுக்கிறீங்க. அவன் நமக்கு எந்த குறைய வைக்க மாட்டாங்க.
முருகா,
அப்பா, பாடசாலைக்கு நேரமாச்சு, வாப்பா.
என்னடா அது அதிசயமா இருக்குது? பாடசாலைக்கு போக மாட்டேன், படிக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பேன். ஆனா இப்போ
நான் நல்லா படிச்சு அப்பாவுக்கே பாடம் சொல்லுவேன்.
சரவணா
ஏதாவது சாப்பிட்டுட்டு போப்பா.
நினைச்சப்பெல்லாம் சாப்பிடலாமா? 3 காலை நிவேதனம் தான், அது போதும். வாப்பா.
கும்பிடுற ஆசானே, பாடசாலைக்கே வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்த பையன் இப்ப அவனே வலிய வந்திருக்கிறான்.
பாடா.
முருகா, முருகா, அப்பா, வினை தீர்த்த விராலிமலை ஆண்டவனே, என் பிள்ளை என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டியப்பா. வெறும் பிள்ளையா கொடுக்கல, புத்திசாலி பிள்ளையா கொடுத்துட்டியப்பா. காலமெல்லாம் இனிமே நான் உனக்கு அடிமை முருகா, காலமெல்லாம் இனிமே உனக்கு நான் அடிமை அப்பா.
நல்ல மணல்ல விரல அழுத்தி எழுது. ஹரி ஓம் எழுது. ஓம் மட்டும் எழுதுனா ஹரி உங்க அப்பா எழுதுவானா?
எங்க அப்பா ஹரிய சொல்ல மாட்டாருயா.
என்ன உன்னை குட்டுனா எழுதுறா ஹரி ஓம். என்னது ஓம் ஹரியா? ஹரிக்கு அப்புறம் தான்டா ஓம்.
ஓமுக்கு மிந்தினது இல்லைங்க ஹரி.
பிரகலாதனுக்கு நேர் எதிர். ஹரிய சொல்லாத பய உன் காத திருகி புடுவன், திருகி. உட்கார், சரியா உட்கார்றா. மரியாதை இல்லாம கால் மேல காலா போடுற. எங்க கந்த சஷ்டி கவசத்துல ஏதாவது ரெண்டு வரி சொல்லி அதுக்கு பொருள் சொல்லு பார்க்கலாம்.
பொல்லாதவரை பொடி பொடியாக்கும். கவசத்தை பாராயணம் செய்பவன் கெட்டவனாக இருந்தால் அவனையும் பொடி பொடியாக்கும் என் கை திருவேல்.
இவன் பெரிய murugan, எனக்கு புதுசா அர்த்தம் சொல்றான்.
சரவணா, நான் சொல்வதை கேள், வீட்டுக்கு போ. நீ சொன்னது 100க்கு 100 உண்மை. உன் ஆசா மகா முரடர். உனக்கு பதில் நான் நீயா போயிட்டு ஒரு நாள் பட்டதே போதும், என்னால தாங்க முடியலப்பா.
என்ன, எனக்கு பதில் நீ பாடசாலைக்கு போனியா? எங்க ஆசை அடிச்சாரா?
எங்க அம்மா அப்பா கிட்ட கூட நான் அடிபட்டதில்ல. எங்க அப்பா சொக்கேசே விட்டுக்கு மண் சுமந்து பிரம்பால் அடிபட்டார். என்ன உங்க ஆசை அடிச்சு போட்டாருப்பா.
கண்ணத்தை கிள்ளிருப்பாரு.
உன்னை மாதிரி ஒரு கன்னம் ரெண்டு கன்னமா இருந்தால் பரவாயில்லை, 6 முகமாய் இருப்பதால் வந்த வினை 12 கன்னங்களும் பழுக்க சிவந்து விட்டது பார்த்தியா? நான் சொல்வதை கேள். உனக்கு வராத படிப்பை நான் வரவழைத்து தருகிறேன். நல்ல படிப்பு வருமாறு செய்கிறேன். நீ வீட்டுக்கு போப்பா.
நீ ஏன் குழந்தை, நீ எனக்கு படிப்பு சொல்லி தர போற? வா கோலி ஆடலாம்.
நான் குழந்தை அல்ல, குருபரன். தகப்பனுக்கே உபதேசம் செய்த சுவாமிநாதன். என் அம்மா துப்பிய எச்சில்தான் வரகவி காளிதாசனின் அறிவு. முத்தை தருபத்து திருநகை என்று அருணகிரிக்கு அடியெடுத்துக் கொடுத்தவன் நான். இந்த விராலிமலையிலே கிரிக்கு அஷ்டமா சித்தி அருளியவனும் நான். உன்னை போல் ஒரு சிறுவன், ஊமை குழந்தை, வாய் பேசா ஊமையை வயலூரிலே பேச வைக்க நான் செய்த சித்து அதோ பார் வயலூரிலே.
வயலூர் வடிவேலா, என் மகனை பேச வைக்க மாட்டேன் ஐயா.
அப்பனே முருகா, 48 கிருத்திகை அங்க பிரதட்சணை செஞ்சா ஊமைய பேச வைப்பேன்னு சொன்னாங்க. நம்பி நிக்கிறோம் முருகா. நான் நம்பிக்கையை தளர்ந்துட்டேன்ப்பா.
நம்பிக்கையோட திருவுருவமே நீதானே ஐயா. ஊமையை பேச வச்ச குருபரனே
கந்தனே வாய் பேசாம ஊமையா நிக்கிறப்போ நம்ம மகனையா பேச வைக்க போறான்?
கார்த்திகேயா.
முருகா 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 முருகா. இப்ப தெரியுதா நான் எப்படி செய்வேன்னு? எங்கே நான் அவை நீட்டு.
ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா, முருகா.